ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
போற்றி விண்ணப்பம். தேற்றுவார் உன்னை அன்றி திக்கு வேறு இல்லை போற்றி. ஆம் நண்பர்களே, முருகப்பெருமானை தவிர நம்மை தேற்றுபவர்கள் வேறு யாரும் இல்லை. இதை கருத்திற்கொண்டுதான் pamban swamigal தனது முதன் மண்டலத்தில் 50வது பதிகமாக விளங்கக்கூடிய போற்றி விண்ணப்பத்தில் ஐயனே அரசே போற்றி, அருமறை பொருளே போற்றி என்று தொடங்கும் இந்த பதிகத்திலே தேற்றுவார் உன்னை அன்றி திக்கு வேறு இல்லை போற்றி, மாற்றரும் பிறவி காட்டை மடிக்கமை ஞான தீயை ஏற்றும் எக்குடையாய் போற்றி. வாருங்கள், அந்த முழுமையான பதிகத்தை கேட்போம். ஐயனே அரசே போற்றி, அருமறை பொருளே போற்றி, துய்யனே துணையே போற்றி, தூமணி திரளே போற்றி, மெய்யருள் விளைவே போற்றி, வெற்றிவேல் எந்து பூவர் கையனே போற்றி, எங்கள் கடவுளே போற்றி போற்றி. போற்றுவின் அவர்கோன் போற்றி, புரிதவத் தொண்டர்க்கு இன்பம் ஆற்று நல் அழகன் போற்றி, ஆடுமம் பரியோன் போற்றி, நீற்றினை புனைந்தமேனி நிலவருட்குன்றம் போற்றி, சீற்றம் எம்மேற்கொலாவோர் சிவசுப்பிரமணியம் போற்றி. மணி அணி மால்விரிஞ்சன் மற்றுள கணங்கள் யாவும் பணிய நின்றவனே போற்றி, பரமனே போற்றி, அன்பர் அணி அடி அலரே போற்றி, ஆக்கி நன்கு அளித்து மாய்க்கும் குணமுடை அத்தா போற்றி, குமரவேல் போற்றி போற்றி. போற்றி வந்தாலும் உன்றன் பொன்னடி கமலம் போற்றி, தேற்றுவார் உன்னை அன்றி திக்கு வேறு இல்லை போற்றி, மாற்றரும் பிறவி காட்டை மடிக்கமை ஞானத்தீயை ஏற்றுமே குடையாய் போற்றி, எம் குறை தவிர்ப்பாய் போற்றி. பாய் நதிக்கு இடையோன் வாமபாகமே கொண்டாடன்னை தாயென உவந்தாய் போற்றி, தனிப்பரஞ்சுடரே போற்றி, வீயிலா புத்தேன் மாதை வேட்டு மற்றொருத்தி கன்று நாயகன் ஆனாய் போற்றி, நால்மறை முதல்வா போற்றி.
முதலுமாய் நாப்பனாகி முடிவுமாய் நின்றாய் போற்றி. சததல பாதா போற்றி. சகச்சிர நாமா போற்றி. மதிபுனை பரமனார்க்கு மதலையாய் குருவாய் தேவர் பதியென உலவேல் போற்றி. பரஞ்சுடர் கண்ணா போற்றி. கண்ணுமாய் கருத்துமாகி கான் எழில் எந்தை போற்றி. விண்ணுமாய் மண்ணுமாகி விளங்கருள் தேவே போற்றி. பண்ணவர்க்கு அருள தண்டபாணியாய் நின்றாய் போற்றி. தன்னருட்கடலே போற்றி. சதுர்முகர்க்கு இறைவா போற்றி. இறைவனே போற்றி. ஆதி எந்தையே போற்றி. வேளுக்கு இறைவனே போற்றி. நீப வினரணி சிவனே போற்றி. மறை புகழ் அரிய எங்கள் மாதவ மணியே போற்றி. குறைவரு நிறைவே போற்றி. குளிர் சிவ கொழுந்தே போற்றி. கொழுமயிர் குளிர்மை போற்றி. குக்குட கொடியாய் போற்றி. குழுமிய சிவகணங்கள் கும்பிடும் கழலாய் போற்றி. தொழுபவர்க்கு அருள்வோய் போற்றி. சுந்தரா போற்றி. என்னை முழுதும் ஆள்பவனே போற்றி. மோனநாயகனே போற்றி. நாயகம் ஆனார்க்கு எல்லாம் நாயகம் ஆனாய் போற்றி. தாயென வருவாய் போற்றி. சண்முகத்து அரசே போற்றி. தீயரிப்பெயரோர்க்கு அன்று தெய்வமும் குருவுமான நீ என்னை கலந்து ஆள் போற்றி. நீ என்னை கலந்தால் போற்றி. நித்தனே போற்றி போற்றி.